தமிழே தமிழே.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற வ- வகுப்பு பார்த்தீங்கன்னா சிற்றிலக்கியம். சிற்றிலக்கியம் நம்ம தமிழ் இலக்கியத்துல பார்த்தீங்கன்னா இலக்கியங்கள் இரண்டு வகைப்படும். ஒண்ணு சிற்றிலக்கியம், இன்னொன்னு பேரிலக்கியம். அது போல காப்பியங்களும் இரண்டு வகைப்படும். பெருங்காப்பியம், சிறுங்காப்பியம். அப்ப பெருங்காப்பியம்னா என்ன? பெருங்காப்பியம் என்பது அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய நான்கையும் பாடுவது பெருங்காப்பியம். அப்ப சிறுங்காப்பியம்னா என்ன? அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய இ- இ- நான்கிலிருந்து ஏதாவது ஒன்றை மட்டும் பாடுவது அது சிறுங்காப்பியம். இதுதான் பெருங்காப்பியத்துக்கும் சிறுகாப்பியத்துக்கும் உள்ள வேறுபாடுகள். அப்போ நம்மளுக்கு இலக்கியங்கள் எத்தனை வகைப்பாடும் பார்த்தோம்? இது ரெண்டு வகைப்படும், பேரிலக்கியம், சிற்றிலக்கியம். அப்போ நம்ம பாடம் சிற்றிலக்கியம், ஆனா நம்ம பேரிலக்கியத்துக்குரிய அடிப்படையை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது பேரிலக்கியத்துக்கும் சிற்றிலக்கியத்துக்கும் இருக்க வேறுபாடு. பேரிலக்கியம் என்பது அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய நான்கை பத்தி பாடுவது பேரிலக்கியம். அந்த பேரிலக்கியத்தையோட அடி எண்ணிக்கையும் பால் எண்ணிக்கையும் அதிகமாகவே இருக்கும், அது பேரிலக்கியம். பேரிலக்கியத்துல ஒரு தலைவன் தலைவியின் முழு வாழ்க்கையை பற்றி கூறுவது பேரிலக்கியமாகும். இதுதான் பேரிலக்கியத்துக்குரிய அடிப்படை. அப்ப சிற்றிலக்கியம்னா என்ன? பேரிலக்கியம்னா அறம், பொருள், இன்பம், வீடு, இது நான்கும் பாடுவது பேரிலக்கியம். அப்ப சிற்றிலக்கியம்னா என்னன்றதை பார்ப்போம். சிற்றிலக்கியம் என்பது அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய நான்கிலிருந்து ஏதேனும் ஒன்று பாடுவதுதான் சிற்றிலக்கியம். அதாவது நம்ம சிறுகாப்பியம் பார்த்தோம்ல, அறம், பொருள், இன்பம், வீடு ஏதேனும் ஒன்றை பாடுவது சிறுகாப்பியம் போல், அதே போலதான் சிற்றிலக்கியமும். சிற்றிலக்கியத்துல பாத்தீங்கன்னா பாடல் எண்ணிக்கையும் குறைவா இருக்கும், அடி எண்ணிக்கையும் குறைவாகவே காணப்படும். சிற்றிலக்கியத்துல ஒரு தலைவன் தலைவியின் வாழ்வியலை, வாழ்க்கையை ஒரு பகுதியை மட்டும் விளக்கி கூறுவது சிற்றிலக்கியம் ஆகும். அப்போ சிற்றிலக்கியத்துக்கு இன்னொரு பேர் இருந்ததுன்றாங்க, பிரபந்தம்ன்ற பேரு அது சிற்றிலக்கியத்துக்கு இருந்தது. அது என்ன பேருன்னு பாத்தீங்கன்னா வடமொழி சொல். வடமொழி சொல்லை நாம் இப்போது சிற்றிலக்கிய தமிழில், நம் தாய்மொழியான தமிழ் மொழியில் சிற்றிலக்கியம் என்று பார்க்கிறோம். அப்போ பிரபந்தம் என்பது வடமொழி சொல், தமிழ்ல நம்ம தாய்மொழி தமிழ்ல சிற்றிலக்கியம் வைத்திருக்கோம். அப்போ பிரபந்தம் என்ற சொல்லுக்கு என்ன பொருள்? அந்த பொருள் தான் நன்கு கட்டப்பட்டது என்பதுதான் பிரபந்தம் என்ற சொல்லுக்கான பொருள். பிரபந்தம் சொல்லை முதலில் கூறியவர், அதாவது சிற்றிலக்கியத்துக்கு இப்படி ஒரு பேர் இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடித்தவர் நாதமுனிகள் என்னும் ஆசிரியர். சரிங்களா? இது வைணவ நூலாகும். இவர் எழுதிய முதல் முதலில் எழுதிய வைணவ நூல் நாலாயிர தீப பிரபந்தம் அப்படின்ற நூல் தான் இது. அதாவது சிற்றிலக்கியத்தின் வகை. முதல் முதலில் தமிழ் வழங்கியவர், அதாவது வடமொழியில நானந்த முனிகள் எழுதிய நா- நாராயண தீப பிரபந்தம் இதுவை முதல் முதலில் தமிழில் வழங்கியவர். இதெல்லாம் வந்து சிற்றிலக்கியத்துக்குரிய இது. அப்போ இந்த இது சிற்றிலக்கியம் எந்த காலத்தை சேர்ந்தது? சிற்றிலக்கியம் எந்த காலத்தை சேர்ந்தது என்பதால் சிற்றிலக்கியம் என்பது நா நாயகர் காலத்தை சேர்ந்தது. அப்போ சிற்றிலக்கியம் வந்து நாயக்கர் காலம். இப்ப பக்தி இலக்கியம் எந்த காலம்? பல்லவர் காலம். பக்தி இலக்கியம் வந்து பல்லவர் காலம். சிற்றிலக்கியம் நாயக்கர் காலத்தை சேர்ந்தது. அப்போ இந்த சிற்றிலக்கியத்துல பாத்தீங்கன்னா இலக்கண நூல்கள் நிறைய இருந்திருக்கு. அத போல சிற்றிலக்கியத்தின் இலக்கிய நூல் பாட்டியல், நவ நவதீப பாட்டியல், பிரபந்த மரபியல், சிதம்பர பட்டியல் பாட்டியல் என இலக்கண நூல்கள். சிற்றிலக்கியத்தின் தமிழ் இலக்கண நூல்கள் அதோட விளக்கம் பார்ப்போம். பதினேழு பாட்டியல். சிற்றிலக்கியத்தை தெளிவாக கூறும் நூல் வந்து பதினேழு பாட்டியல். அந்த பதினேழு பாட்டியலின் ஆசிரியர் பன்னெண்டு பேர் அந்த அந்த இலக்கண நூலை இயற்றியிருக்காங்க. அதோட எண்ணிக்கை அறுபத்தி ரெண்டு எண்ணிக்கை. அதேமாதிரி வெண்பா பாட்டியல். வெண்பால் பாட்டியலின் ஆசிரியர் குணவீர பண்டிதர். அதோட எண்ணிக்கை ஐம்பத்தி ரெண்டு. நவநீத நாடனார். அந்த நவநீத நாடனார் பட்டியல் பாட்டியல் ஆசிரியர் நவநீத நாதனார். அதனால் இதுக்கு நவநீத பாட்டியல் என்று பெயர் வந்தது. அதோட எண்ணிக்கை நாற்பத்தி அஞ்சு. அப்போ சிதம்பர பாட்டியல். சிதம்பர பாட்டியலின் ஆசிரியர் பிரபஞ்ச சோழியர். அதோட எண்ணிக்கை எண்பத்தி ஒன்பது. இதான் தமிழ் இலக்கியத்தின் சிற்றிலக்கியத்தின் இலக்கண நூல்கள். சிற்றிலக்கியத்தின் விளக்கம். சிற்றிலக்கியத்தின் வகைகள் தொண்ணூத்தி ஆறு. அதுல சிற்றிலக்கியத்தின் வகையில் தொண்ணூத்தி ஆறு பிரபந்த மரபியல் முதலில் நூல் பிரபந்த மரபியல் சிற்றிலக்கியம் என்று கூறுகிறோம். அதுல பாத்தீங்கன்னா சிற்றிலக்கியத்துல வந்து மக்களின் வாழ்வியலையும் கடவுளை பற்றியும் தான் பேசப்படுறது சிற்றிலக்கியம். அதுல பெரும்பாலான கடவுள்களை பற்றி தான் பேசுறதுதான் சிற்றிலக்கியம். அதுல பிரபந்த பாட்டியல் அப்படின்றோம் சிற்றிலக்கியம். அதுல சைவ சமயத்தை தான் அதிகமாக கொண்டு சிற்றிலக்கியம் இயற்றப்பட்டது. சிற்றிலக்கிய சிற்றிலக்கியம் என்றால் குமரகுருபரர் என்று குறிப்பிடத்தக்கவர். அவரை சிற்றிலக்கியம் வேந்தர் மற்றும் பிரபந்த வேந்தர் என்று அழைக்கப்படுகிறார்கள். இந்த வீடியோ உங்கள் பயனுள்ளதாக என்று இருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் இருந்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.